Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ஆடிப்பூரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எந்த தேதி ஆரம்பிக்குது, நாம் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும், முக்கியமாக இந்த ஆடிப்பூரம் நாளன்று நாம் இந்த ஒரு பொருளை கோவிலில் வாங்கி கொடுத்தோம்னா கணவன் மனைவி இருவருக்கும் இடையில் ஒற்றுமை நிலைக்கும். அது மட்டுமல்லாமல் திருமண தடை, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேறு கூடிய விரைவில் கிடைக்கும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த ஆடிப்பூரம் என்னைக்கு வருதுன்னு நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோவை முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஆடி மாதத்தில் வரும் இந்த பூர நட்சத்திர நாளில் ஆடிப்பூரம் வெகு விமர்சையாக மக்கள் அனைவரும் கொண்டாடுவாங்க. ஆடிப்பூரம் சிறப்பு என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடிப்பூரம் எப்போது வருதுன்னு நம்ம பார்க்கலாம். ஆடி மாதம் முழுவதுமே நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக அம்மனை நாம் வழிபாடு செய்வோம். இதில் வந்து ஒரு சில நாள் வந்து அம்மனை வழிபாடு செய்வதற்கு மிக மிக முக்கியமான நாள்னே சொல்லலாம். ஒரு சில நாள்கள்லாம் மிக விசேஷமான நாட்கள் நாம் மக் அம்மனை வழிபாடு செய்வோம். அப்படி ஆடி மாதத்தில் வரும் இந்த பூர நட்சத்திர நாளில் ஆடிப்பூரம் வெகு விமர்சையாக நாம் சாமியை வழிபாடு செய்வோம் அம்மனை. இப்படி ஆடிப்பூரம் சிறப்பு என்னன்னு நம்ம பார்க்கலாம். ஆடி மாதம் வரும் பூரம் நட்சத்திர நாளில்தான் அகிலத்தை ஆளும் ரட்சிக்கும் அம்பிகையான உமாதேவி அவதரித்த தினம் என்று புராணம்லாம் சொல்லப்படுது. அது மட்டுமல்லாமல் இந்த நாளில் தான் வந்து தமிழ்நாட்டில் உள்ள எல்லா அம்மன் கோயில்களிலுமே அம்மன்களுக்கு விசேஷ பூஜை, அலங்காரங்கள், இந்த மாதிரி வழிபாடு எல்லாமே நடக்கும். இந்த அம்மனை வந்து இவ்வளவு சிறப்பாக இந்த ஆடிப்பூர நாளில் நாம் கொண்டாடுவோம். இப்படி அம்மனுக்கு இந்த ஒரு பொருளை நீங்கள் வாங்கி கொடுங்க கோயிலில். கண்டிப்பாக திருமணம் நடைபெறாமல் இருக்கிறவங்களுக்கு கூடிய விரைவிலேயே திருமணம் நடக்கும். தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒரு கருத்து வேறுபாடு நிலைமை இருந்தாலும் அது விரைவிலேயே சரியாகும். அது மட்டுமல்லாமல் இந்த பொருளை நீங்கள் அம்மனுக்கு வாங்கி கொடுக்கும் பொழுது நிச்சயமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேறு கூடிய விரைவிலேயே அம்மன் உங்களுக்கு கொடுப்பாங்க. தீர்க்க சுமங்கலியாகவும் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த ஆடிப்பூர நாளன்று நீங்கள் கோயிலில் வாங்க கொடு கொடுக்க வேண்டிய முக்கியமான பொருள் வந்து கண்ணாடி வளையல் தாங்க. இந்த கண்ணாடி வளையல் விரும்பாத பெண்கள் யாருமே இருக்க முடியாது. அது அம்மன்லேருந்து நம்ம பெண்கள் வரைய அனைவருமே நாம் கண்ணாடி வளையல் கைகளில் போட்டு அழகு பார்க்குறது நாம் அனைவருமே விருப்பப்படுவோம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த ஆடிப்பூர நாளன்று நீங்கள் ஆடிப்பூரம் முன்னாடி நாள்லேயே நீங்கள் கோயிலில் வந்து கண்ணாடி வளையல் வாங்கி கொடுத்துருங்க அம்மனுக்கு.
ஆடிப்பூர நாளன்று அந்த வளையல் வைத்து அம்மனுக்கு அலங்காரம் செய்வாங்க. பூஜை எல்லாமே முடித்ததுக்கப்புறம் அந்த வளையலை வந்து வர்ற மக்கள் எல்லாருக்குமே கொடுப்பாங்க. அதை வாங்கி வாங்குகிற எல்லா பெண்களுமே சந்தோஷமாக அம்மன் கிட்ட இருந்து கிடச்சிருக்கு, நமக்கு கூடிய சீக்கிரமே ஒரு திருமணம் நடைபெறும், கணவன் மனைவிக்கு ஒற்றுமை பிறக்கும், குழந்தை பேறு கிடைக்கும்னு நம்பிக்கையோடு அதை வாங்கி கையில் போட்டுக்குவாங்க. அம்பிகை நமக்கு வரம் கொடுப்பாங்கன்னு மனதார அம்மாவை வேண்டிக்குவாங்க. இப்படி ஆடி பூரம் பூர நட்சத்திர நாளில் ஆண்டாள் அவதரித்தாங்க. இந்த நாளில் தான் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் மிக மிக விமர்சையாக ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்பட்டு வருது. ஆடிப்பூர திருவிழா ஸ்ரீவில்லிபுத்தூரில் பனிரெண்டு நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறும். ஆண்டாள் உமாதேவியின் அம்சமாக தான் இருக்கிறாங்க. உலகை காக்கவே ஆடிப்பூர நன்னாளில் அம்பிகை உமாதேவியாக அவதரித்தார்னு புராணங்கள் எல்லாமே சொல்லப்படுது. இப்படி உலகை ரட்சிக்கும் அகிலாண்டேஸ்வரிக்கு தமிழகத்தில் உள்ள எல்லா கோயில்களிலுமே ஆடிப்பூர நாளில் சிறப்பு அபிஷேகம், சந்தன காப்பு, குங்கும காப்பு, மஞ்சள் காப்பு இது எல்லாமே சாத்துவாங்க. அது மட்டுமல்லாமல் ஆடிப்பூர நாளன்று அம்மனுக்கு வளைகாப்பு நடத்தப்படும். ஆடிப்பூரம் அன்று அம்மனுக்கு சாற்றப்பட்ட வளையல்கள் பிரசாதமாக மக்கள் அனைவருக்குமே கொடுப்பாங்க. அதை நீங்கள் வாங்கி போட்டுக்கோங்க. குழந்தை பிறப்பில் உள்ள தடை, சிக்கல், குழந்தை பிறப்பில் உள்ள சிக்கல் எல்லாமே சரியாகும். இப்படி ஆடிப்பூரம் என்னைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் ஏழு புதன்கிழமை அன்று வருது. இப்போ ஆடி மாதம் பூர பூரம் நட்சத்திரம் என்னைக்கு பிறக்குதுன்னா ஆகஸ்ட் ஆறாம் தேதி ஆறு நாற்பத்தொன்று செவ்வாய்க்கிழமையே பிறந்துருது பூர நட்சத்திரம். ஆனால் உதயாதி திதி அடிப்படைன்னு பார்க்கும்போது புதன்கிழமை ஆகஸ்ட் ஏழு ஆடி இருபத்தி ரெண்டாம் அன்று தான் கொண்டாடப்படுது இந்த ஆடிப்பூர விழா. அதனால ஆகஸ்ட் ஏழாம் தேதி ஆடிப்பூரம் முழுமையாகவே இருக்குது அந்த நட்சத்திரம். அதனால புதன்கிழமை நீங்கள் அனைவருமே கோயிலுக்கு போய் அம்மனை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. ஆடிப்பூர திருநாளன்று சைவ வைணவ ஆலயங்களில் ஆடிப்பூர விழா நல்லா வந்து சாமி கும்பிடுவாங்க வெகு விமர்சையாக. புதுமண தம்பதிகள், இளம் தம்பதியினர் இவங்க எல்லாமே போய் நீங்கள் வழிபாடு செய்கிறதுனால இணைப்பிரியாமல் மகிழ்ச்சியான செல்வ செழிப்பான இல்லற வாழ்வு தரும். பூமியில் ஆண்டாள் அவதரித்த நாள்னும் சொல்லப்படுது. இத்துடன் பதிவு நிறைவடைது. நன்றி.